என் பெயர் சாவித்திரிபாய். நான் தஞ்சை கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவள். என நான் நீங்கள் பேசியது எல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சது. ஆனால் எல்லா சகோதரத்துவம் சகோதரத்துவம்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கையில நாங்கள் புறமதஸ்தர்கள் உங்களுக்கு விரோதிகள் கிடையாது. அப்படி இருக்கையில் நீங்கள் வந்து முஸ்லீம்கள் எல்லாமே எங்கள் புறமதஸ்தர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள், இந்த மாதிரி தீவிரவாதிகள்னு சொன்னோன்னு குற்றம் சாட்டுவதாக சொல்றீங்க. அது மாதிரி நாங்கள் என்னைக்கும் சாற்றவில்லை, புரியுதுங்களா? நாங்கள் உங்களை எல்லாருமே சகோதர சகோதரிகள் மாதிரி தான் இதுவரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்க போனால் இந்தியாவை பிரிக்கையிலேயே முஸ்லீம்களுக்கு அதிகமான இடத்தை தான் அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க கொஞ்சம். அப்படிலாம் இருந்து நாங்கள் சகோதரமாக இருந்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம், இல்லாமல் இல்லை, இன்னும் அப்படிதான் இருப்போம். அப்படிப்பட்ட இடத்துல வந்து நீங்க வந்து தீவிரவாதிகள் நாச வேலையில ஈடுபட்டு இந்தியாவுக்குள்ளேயும் பூந்து இந்த மாதிரி பல வன்முறைகள் செய்யல மனது ரொம்ப வருத்தமா இருக்கு எங்களுக்கு. என்ன பாவம் செஞ்சோம்? உயிர் கொல்ல உயிரெல்லாம் எத்தனையோ போயிடுது. அப்படி இருக்கையில மனம் ரொம்ப வருத்தமா இருக்கு எங்களுக்கு. அதுதான் எங்களுக்கு தெளிவுபடுத்தினா தேவையில்ல. இந்த முஸ்லீம்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒன்னா நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு இது மீட்டிங் எதுவும் போட்டு முக்கியமானவங்களை சந்திச்சு அப்பேற்பட்ட சந்திப்புல உங்களுக்கு ஒரு இது இந்த மாதிரி நம்ம மேல இதெல்லாம் வந்திருக்கு, அலிகேஷன் வருது, அந்த மாதிரி இல்லாம நம்ம எல்லோருமே நல்லபடியா நடந்துக்கிறதுக்கு வழி பார்ப்போம்னு இது மாதிரி மகாநாடுகள் உங்களுக்குள்ள முதலாவது போட்டா என்ன? கோச்சுக்காரீங்க, இது சாதாரண கேட்குறேன், ஆ அதனால சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. என்னைக்கும் உங்க ஆதரவு எங்களுக்கு இருக்கு சார்.
பெரியம்மா அவங்க வந்து அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தேவையான கேள்வி, பலருடைய உள்ளங்கள்ல இருந்த கேள்வியை தான் அவங்க பிரதிபலிச்சிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, இப்ப தீவிரவாத செயல்கள் என்கிற பெயர்ல குண்டு வைப்பது, துப்பாக்கியால போட்டு சுடுறது, அந்த மாதிரியான அந்த கொன்று குவிக்கிற ஒரு செயல்கள் வந்து முஸ்லீம்கள் செய்வதாக இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கும் பொழுது, பரவலாக பார்க்கும் பொழுது ஏன் இந்த மாதிரி முஸ்லீம்கள் செய்யறாங்க என்று ஒரு வெறுப்பும் ஒரு ஆதங்கமும் ஒரு கவலையும் வர்றது இயற்கை தான். இதுக்கு போறதுக்கு முன்னாடி முதல்ல Islam த்தினுடைய அடிப்படை விளங்கிக்கணும். இந்த இது விஷயமாக Islam த்தை பொறுத்த வரைக்கும் ஆயுதம் தாங்கி ஒருத்தர் ஒருத்தரை தாக்குறது இருக்கு இல்லையா, இதுக்கு அனுமதியே கிடையாது. யாருக்கு அனுமதி இருக்கு என்று கேட்டால் ஒரு அரசாங்கத்துக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கிறது. ஒரு அரசாங்கம், ஒரு கவர்மெண்ட் இருக்கிறது. பாகிஸ்தான்காரன் போர் எடுத்து வர்றான், அப்ப நம்ம வீரர்கள் போய் சுடத்தான் செய்வாங்க. அதுக்கு தான் நம்ம ராணுவ வீரர்கள் வச்சிருக்கிறோம். அவங்க எதிர்த்தாக்குதல் பண்ணி எதிரி அழிக்கலன்னு சொன்னா நம்மள அழிச்சிட்டு போயிருவோம் குடிமக்களை. அப்ப குடிமக்களை காக்கிற கடமை ஒரு கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற காரணம், அரசாங்கத்துக்கு இருக்கிற காரணத்தினால் ஒரு அரசாங்கம் தான் ஆயுதத்தை தூக்க வேண்டும். இப்ப நபிகள் நாயகம் அவர்கள் மக்காவுல இருக்கிற வரைக்கும் அடி வாங்கிட்டு தான் இருந்தாங்க. மதீனாங்கிற ஊருக்கு போய் பத்து வருஷம் அந்த ஆட்சியை உருவாக்கின பிறகு அவங்களை எதிர்த்து பல பேர் சண்டைக்கு வர்றாங்க. நடந்த சண்டையெல்லாம் மக்கா மதீனாவுல தான் நடந்திருக்கு, இல்லை அவங்க ஊருக்கு பக்கத்துல நடக்குது, எடுத்தேறி வந்திருக்கிறாங்க. இங்கே இருந்து போய் சண்டை நடந்து அவங்க இடத்துல நடந்திருக்கு சண்டை. நபிகள் நாயகம் நடந்த போர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் போர்கள் வந்து அவங்க இடத்துக்கு அத்துமீறி வந்து தாக்க வரும் பொழுது எதிர்த்தாக்குதலுக்காக வேண்டி நபிகள் நாயகம் வந்து மத குருவாக இருந்தாலும் படை திரட்டிட்டு போனாங்க. ஜனாதிபதி வேற, மத குருவாகவும் இருந்தார்கள், சக்கரவர்த்தியாகவும் இருந்தார்கள். சக்கரவர்த்தி என்ற முறையில தங்களுடைய குடிமக்களை காப்பாற்றுற கடமை இருந்ததுனால தளபதி அனுப்புவாங்க எல்லாரும். நபிகள் நாயகம் தளபதியும் அவங்க தான் இருந்தாங்க, மன்னராகவும் இருந்தார்கள். அவங்க தான் படைக்கு ராணுவ உடை அணிந்து நபிகள் நாயகனோட கார்ட்டூன் போடுறாங்களே, ஒரு மாதிரியா தாடிப்படி வச்சு ஒரு டைப்பா போடுறாங்களே, அப்படி கிடையாது. அவர் பெரிய ராணுவ தளபதியா இருந்தாரு. ஆன்மீகத்தையும் சொன்னாரு, புரட்சி கருத்துக்களையும் சொன்னாரு. அதே நேரத்தில் வந்து அவர் ராணுவத்துக்கே தலைமை தாங்கி நடத்தி சென்று வெட்டெல்லாம் பட்டு போர்க்களத்துல மரணித்து விட்டாரோ என்று நினைக்கும் அளவுக்கு கடுமையாக எல்லாம் தாக்கப்பட்டு இப்படிலாம் பல போர்க்களங்கள். அவங்க எந்த பெரிய போர்க்களம், சின்ன போர்களுக்கு தான் சின்ன ஆட்கள் அனுப்பி வைப்பாங்க. பெரிய போர்க்களங்களாக இருந்தால் அவங்களே பங்கெடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்ப செஞ்சாங்க? அவர்கள் ஒரு அரசாங்கத்தை உருவாக்கின பிறகு. இதை முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி போர் நடக்கும் பொழுது கூட நபிகள் நாயகம் எச்சரிக்கை பண்ணுவாங்க. என்ன எச்சரிக்கை? நீங்கள் அந்த எதிரிகள் தோற்கடிக்கும் பொழுது, அந்த நாட்டுக்குள்ள நீங்கள் நுழையும் பொழுது பொது சொத்துக்களை சேதமாக்க கூடாது, பெண்கள் மீது கை வைக்க கூடாது, முதியவர்களை கொல்லக்கூடாது, மத குருமார்கள் மீது கை வைக்க கூடாது. ஒரு தோத்து ஓடிட்டான்னு வைங்க, அந்த ஊரை கைப்பற்றிக்கிறாங்க. தோத்து ஓடணும்னு உள்ள போனோம்னு சொன்னா அங்க உள்ள கட்டடங்களை அடிச்சுக்கிறது, நொறுக்கிறது. நம்ம நாட்டு சங்ககால இலக்கியங்கள்ல போரை பத்தி சொல்லப்படுறத படிச்சீங்கன்னா யானையை விட்டு கலக்குவாங்க. ஒரு நாட்டை ஒருத்தன் ஜெயிச்சுட்டான்னு சொன்னா பாண்டியனை சோழன் ஜெயிச்சான்னு வைங்க, சோழனை பாண்டியன் ஜெயிச்சான்னு வைங்க, அந்த ஊர்ல போய் குடி தண்ணியை கலக்கி இந்த யானையை விட்டு கலக்கிறது, பயிர் பச்சைகள் அழிக்கிறது, பொது சொத்துக்களை சேதமாக்குறது என்றெல்லாம் இப்படிதான் உலகம் பூரா நடந்து போர்னு அப்படித்தான் நடக்கும். நபிகள்லாம் என்ன பண்ணாங்க, போர்க்களத்தில் கூட இந்த போர் நேரத்தில் கூட இந்த நெறிமுறையை கைப்பற்றணும். குழந்தைகளை கொல்லக்கூடாது, பெண்களை கொல்லக்கூடாது, முதியவரை கொல்லக்கூடாது, மத குருமார்களை கொல்லக்கூடாது. ஆயுதம் தரித்து யார் தாக்க வர்றானோ அவனைத்தான் கொல்லணும். அது காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டி. அது எல்லாரும் செய்யறது, அது ஒரு தீவிரவாதம் கிடையாது. இதை எல்லாருமே நபிகள் நாயகம் செஞ்சார்கள். இதுதான் ஜிஹாதுங்கிறது. நபிகள் நாயகம் வந்து போர்க்களத்தில் எதிரிகளை அழிச்சாங்க இல்லையா, அதை வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டா சில ஆட்கள் Islam இய தீவிரவாதத்தை சொல்லுது, ஆயுதம் தூக்க சொல்லுது. எப்ப சொல்லுது, யாருக்கு சொல்லுது? இப்ப நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இப்ப நம்ம ராமாயணம் இந்து மதத்தை நம்ம எல்லாரும் நம்புறோம். அது மாதிரி மகாபாரதம்னு வச்சிருக்கிறோம். அதுல உள்ள கதாபாத்திரங்கள் கடவுளா கருதப்படுறவங்க ஆயுதம் தூக்குனாங்களா இல்லையா? ராமர் போர் தானே செஞ்சாரு, அது வந்து தீவிரவாதமா? தீவிரவாதம் கிடையாது. அவருடைய மனைவியை ஒரு இன்னொரு நாட்டுக்காரன் தூக்கிட்டு போயிட்டாங்க பொழுது அதுக்காக என்ன செய்யறாரு, பல திரட்டி போறாரு. அது நாடுங்கிற முறையில செஞ்ச காரியங்கள் வந்து எல்லா வேதங்களும் இது இருக்கிறதுன்னு Islam ல Quran ல இருக்கிற மாதிரி இந்து மதத்திலையும் மகாபாரதமும் போர் தான், ராமாயணத்துல உள்ளதும் போர் நடந்திருக்கிறது, அதெல்லாம் இருக்கிறது. அது பைபிள் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா தாவீது ராஜாவில இருந்து சாலமோன்ல இருந்து அவங்க சந்திக்காத போர்கள் கிடையாது. அவங்க ராஜாவும் இருந்தாங்க, நல்லவர்களாகவும் இருந்தார்கள், போரும் செய்தார்கள். அதெல்லாம் போருக்கு சொல்ல விஷயங்களை வந்துகிட்டு பொதுமக்களுக்கு உரியதாக விளங்கிக்கிட்டதுனால வந்த வேணாம். போருக்கு இருக்கு, போர் இருக்கிறது எப்ப இருக்கு? ஒரு நாட்டுல என் நானே இந்த நாட்டுக்கு ஜனாதிபதி ஆயிட்டேன்னு வைங்க, எதிர்த்து எவன் சண்டைக்கு வந்தாலும் கொல்லுன்னு தான் சொல்லணும். அவன் தான் ஜனாதிபதி. நீ தலையை தலையை கூட வெட்டுறதுக்குன்னு சொன்னா ஜனாதிபதியா? ஒரு ஜனாதிபதி சக்கரவர்த்தி என்ன பண்ணணும்னா மக்களை காப்பாற்றணும். அந்த அடிப்படையில Islam வந்து அரசாங்கத்துக்கு ஆயுதம் தூக்குற அனுமதி தந்திருக்கே தவிர ஆளாளுக்கு ஆயுதம் தூக்க அனுமதி தரல. ஃபர்ஸ்ட் Islam த்தை விளங்கிக்கிறணும். Islam த்துல இல்ல. இன்னொன்னுக்கு அனுமதி இருக்கிறது. என்ன அனுமதி என்றால் அது முஸ்லீமுக்கு மட்டும் உள்ள அனுமதி இல்லை, எல்லாருக்கும் உள்ள அனுமதி. என்ன அனுமதி? நீங்க போயிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தன் உங்களை கத்திட்டு குத்த வர்றான், உங்கள்ட்ட உள்ள நகையை அபகரிக்க வர்றான், நீங்க அவனை எதிர்த்து எதுவும் செய்யலைன்னா உங்களை கொன்னு விடுவான்னு தெரியுது, நீங்க முந்திக்கிட்டு கொள்ளலாம். ஒருத்தன் கொல்ல வரும் பொழுது நம்ம முந்தில நம்மளை கொன்றுவானே, நம்மளை காப்பாற்றி கொள்வதற்காக வேண்டி நீங்கள் தற்காப்புக்காக செய்தீர்களே ஆனால் இந்திய சட்டத்திலையும் குத்தம் கிடையாது, உலகத்தில் எந்த நாட்டு சட்டத்திலையும் குத்தம் கிடையாது. ஒரு பெண்ணு கூட கற்பழிக்க வந்தவனை குத்தி கொன்னு விட்டா கேஸ்லாம் நடந்து இது வந்து கொலை கிடையாது, தற்காப்புக்கு செஞ்சது அப்படின்னு சொல்லி கோர்ட்ல தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கு. இதுதான் உலகத்துல சட்டம். அந்த மாதிரி Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கிற நாலு பேர் இறங்கி பிக் பாக்கெட் வச்சு குர்ரால இருந்து கலட்டுங்கிறான், போட்டு யாரையும் ஏறி வெட்டிட வேண்டிய யாராச்சும், இல்லாட்டி சரியா வராது, இது வன்முறை அதிகமாயிரும். ஒத்தன் ஏறி அறுபத்தி ஒன்பது பாஞ்சர் மிரட்டுறான், முடி உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்காது, தீமைக்கு எதிராக பொங்கி எழணும். அப்ப அந்த மாதிரியான ஒரு தைரியம் உள்ளவர்கள் நாலு பேர் போய் என்ன செய்யணும், இது மாதிரி அடக்குமுறைக்கு வந்தார்களே ஆனால் அதை நல்லதுக்காக வேண்டி செய்யுங்க. இது எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு அனுமதி. இவ்வளவுதான் Islam த்தில் உள்ளது. முத விளங்கிக்கணும். இப்ப இதை எதிர்த்து நீங்க என்ன செஞ்சீங்க? அடுத்த கேள்வி அவங்க கேட்டாங்க, இதை வந்து இதை மக்களுக்கு சொல்லலாமேன்னு சொல்லி. இதற்காகத்தான் நாங்க ஒரு சென்ற மாதம் ஒரு மாத காலம் தீவிரவாதத்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணோமா இல்லையா? தீவிரவாத செயலுக்கு Islam த்தில் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி வீடு வீடாக சந்தித்து முஸ்லிம்களை சந்திச்சு விளக்கணும், முஸ்லீம் இல்லாத மக்களை சந்திச்சோம். ஒரு கோடி மக்களை நாங்க பார்த்திருக்கிறோம். ஒரு கோடி மக்களை சந்திக்கிற ஒரு திட்டத்தை கையில் எடுத்து ஒரு மாத காலம் அந்த பிரச்சாரம் செய்து நோட்டீஸ் மூலமா பிரசுரங்கள் மூலமா முஸ்லீம்ல சில கிறுக்கன் இருப்பான்ல, அவனுக்கு விளங்குற மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடாதுடா, இப்படி செஞ்ச தப்பு Islam த்துல இல்ல, நீ நபிகள் நாயகம் போர் செஞ்ச தப்ப விளங்கிட்டு இருக்கிற, அவர் ஜனாதிபதியா போர் செஞ்சாரு, மக்காவுல இருக்கும்போது அடி அடி வாங்கும்போது போர் செய்யல, பொறுமையா தான் இருந்தாரு, அரசாங்கத்துக்கு தாண்டா ஆயுதம் தூக்கணும், ஏன்டா ஏற்கு மாற விளங்கி இருக்கிறீங்க? இப்ப Islam த்துல உதாரணமா திருடினா கையை வெட்டணும், இஸ்லாமிய சட்டம். என் பக்கத்து வீட்டுல ஒன்று திருடி போட்டான், நாம கையை வெட்டலாமா? திருடுனா கையை வெட்டுறது யாருடைய கடமை? அரசாங்கத்து கடமை. நான் வந்து ஒரு அரசாங்கம் நடத்தினேனே ஆனால், என்னுடைய ஆட்சியில் திருட்டு நடக்குமேயானால் அவனுடைய கையை வெட்டணும் என்கிற முடிவை அரசாங்கம் எடுக்கும். திருடுனா கையை வெட்டுறதுக்கு அர்த்தம் என்ன? நீங்க பாக்குறது திருடுனா நீங்களே வெட்டணும்னு அர்த்தம் கிடையாது. அப்படி விளங்குற மாதிரி விளங்கிட்டாங்க இவங்க. எங்கள்ல உள்ள சில கிறுக்கு பயலுவோ நபிகள் நாயகம் ஆயுதம் தூக்குனாங்களா இல்லையா? அருவாள் எடுத்தாங்களா இல்லையா? கத்தி எடுத்தாங்களா இல்லையா? நாங்களும் எடுக்கிறோங்கிற. நபிகள் நாயகம் எதுக்கு எடுத்தாங்க, எப்ப எடுத்தாங்க, எப்ப எடுக்க சொன்னாங்க, Quran ஐ முழுசா படிச்சுப்பாரு, நபிகள் நாயகத்தை வாழ்க்கையை படிச்சுப்பாரு. மக்காவுல பதிமூணு வருஷம் பட்டாங்களே கொடுமை, அந்த கொடுமையை நாங்க பட்டுட்டோம் உலகத்துல. அவ்வளவு கொடுமை, சித்திரவதை, ஆயுதம் தூக்கல. இன்னொரு நாட்டுக்கு போய் நிம்மதியா ஒரு ஆட்சியை உண்டாக்குனா எதிர்த்து சண்டைக்கு வர்றாங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா நாடும் செய்யற மாதிரியான முடிவை நபிகள் நாயகம் செஞ்சாங்க. இதான் எல்லா நாடும் இதை செய்வாங்க. இதுதான் Islam இய நலன் வைங்களேன். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த தீவிரவாத செயல் இருக்குல்ல, இதுல பாதிக்கப்படுறதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட நாங்க தான் பாதிக்கப்படுறோம். இந்த முஸ்லீம்கள் சில பேர் குண்டு வைக்கிறான், அருவா தூக்குறாங்கிறீல, இந்த செயல்களை பாகிஸ்தான்ல ஜாஸ்தியா இருக்குது. பாகிஸ்தான்ல கொல்லப்படுறவன் யாரா இருப்பான்? முஸ்லீம் தானே. கொல்றவனு முஸ்லீமு, கொல்லப்படுறவனு முஸ்லீம். பள்ளிவாசல்ல போய் கொல்றான். பள்ளிவாசல்ல கொண்டா யார் சாவுறா? நாங்க தான் சாவுறோம். அதாவது ஈரான்ல நடக்குது, ஈராக்கில் நடக்குது, ஆப்கான் நடக்குது, எல்லாம் யாரு? கொல்றவனு முஸ்லீமு, கொல்லப்படுறவனு முஸ்லீமு. அவன் Islam த்துக்காக செய்யறானா இருந்தா எங்களை ஏன் கொல்றான்? Islam மார்க்கத்துக்காகவே முஸ்லீம் இனத்துக்காகவோ அவன் செய்வதாக இருந்தால் எங்களை கொள்வானா? எங்களை தானே கொல்றான். அப்ப முஸ்லீம்களையே தான் கொன்று குவிக்கிறான். இந்தியா போன்ற சில நாடுகள்ல தான் வேற மக்களும் கலந்திருக்கிறதுனால இப்படி ஏற்படுகிறது. முஸ்லிம்கள் வாழ்கிற பகுதியில் ஆயுதம் தூக்கிய எவனாக இருந்த ஜிஹாதி என்ற பெயரில் ஆயுதம் தூக்கின யாரா இருந்தாலும் அவனால் அழிக்கப்படுபவர்கள் எல்லாரும் முஸ்லிம்கள். ஈராக்கில் கொல்லப்படுறது முஸ்லீம், சரியா? ஆப்கான்ல கொல்லப்படுற முஸ்லீம், பாகிஸ்தான்ல கொல்லப்படுற முஸ்லீம், கொல்றவனு முஸ்லீம். அப்ப எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இவன் இனத்துக்கெல்லாம் செய்யல, மதத்துக்கெல்லாம் செய்யல, இவன் ஒரு ரவுடிசத்தை உண்டாக்கி தன்னை பற்றி மக்கள் பயப்படணும் என்பதற்காக வேண்டி இந்த மதத்தை ஒரு போர்வையா பயன்படுத்துறாங்க. ஊருக்கு ஒருத்தன் இருப்பான், ஒரு நாட்டுக்கு ஒருத்தன் இருப்பான், மாநிலத்துக்கு ஒருத்தன் இருப்பான். இவங்க எல்லாம் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள். இவங்களுக்கு இந்த சமுதாயத்துல இந்த சப்போர்ட்டுமே கிடையாது. அதுக்கு உதாரணம் சொல்வதா இருந்தா ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன், தூரத்து உதாரணம் இல்லை, நீங்களெல்லாம் அறிந்திருக்கிற உதாரணம். கோயம்புத்தூர்ல குண்டு வச்சாங்க, மிகச்சில அதுல சம்பந்தப்பட்டார்கள். அந்த குண்டு வைத்ததுக்காக வேண்டி கைது செய்யப்பட்டாங்க. அவங்க மேல வழக்கு நடத்தப்பட்டது. இப்ப தீர்ப்பு அளிக்கப்பட்டு அவங்கள பல பேர் தண்டிச்சிருக்கிறாங்க, பல பேர் விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப ஜெயிலில் சில பேர் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்ப இந்த வழக்கு சம்பந்தமாக அவங்களுக்கு வந்து சமுதாயத்திலெல்லாம் என்ன செஞ்சாங்க, போனாங்க. வழக்கு நடத்துறதுக்கு காசு வேணும்ல, பெரிய பெரிய வக்கீலை கொண்டு வைக்கணும்ல. சமுதாயம் யாருமே உதவி செய்யல. உங்களால தானே எங்களுக்கு இந்த மாதிரி கெட்ட பேரா இருக்கு, எல்லாரும் எங்களை தப்பா நினைக்கிறாங்க, நீங்க செஞ்ச செயல்னால இப்படி ஆயிருச்சுன்னு சொன்ன பிறகு அவங்க எல்லாருமே அரசாங்க வக்கீலை வச்சு தான் வாதாடினாங்க. இப்ப என் மேல ஒரு கேஸ் போட்டான்னு வைங்க, என்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னா அரசாங்கமே எனக்கு வக்கீல் வைக்கும். காசு இல்லாத ஒருத்தனை சொல்லிட்டான்னு சொன்னா அவனுக்கு வக்கீல் யார் வைக்கும்? அரசாங்கம் வைப்பாங்க. திறமை இல்லாம சுங்கி வக்கீல கொண்டு வைப்பாங்க. அந்த மாதிரி வக்கீலை போட்டு என்ன செய்யறது, கம்மியான பீஸ் கொடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான வக்கீலை வச்சு தான் அவங்க வழக்கு நடத்தினாங்க. ஏன் வழக்கு அப்படி நட அந்த நிலை ஏன் ஏற்பட்டுச்சு? நாங்க யாரும் ஆதரிக்கல. எந்த முஸ்லிம் ஜமாத்தோ, முஸ்லிம் இயக்கங்களோ, முஸ்லிம் கட்சிகளோ, முஸ்லிம் பணக்காரர்களோ அவங்கள சப்போர்ட் பண்ணி இருந்தா அவன் ஏன் ராம் ஜேத்மலானி கூட்டு வந்து நடத்திருக்க முடியாது அந்த வழக்கை?
அவன் ஏன் பெரிய பெரிய பாரட்லாக்களை கூட்டிட்டு வரல? இதை நம்ம விளங்கிக்கிறணும். இது ஒரு விஷயம். அதனால வந்து அவங்களை யாருமே நாங்க ஆதரிக்கவும் இல்லை. அந்த செயலும் தப்பு. நாங்க சப்போர்ட் பண்ணுவதாக ஒரு சித்திரம் உண்டாக்கப்படுகிறது. எல்லா முஸ்லீம் அதை ஆதரிக்கிற மாதிரியான ஒரு தோற்றம். நாங்க கவலை கவலைப்படுறோம். ஏன் எங்களை பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மாதிரியா பாக்குறான், அரசாங்கத்துல வேலை பார்த்தோம்னு சொன்னா முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் வந்து எங்க மக்களை வித்தியாசமா பாக்குறாங்க, ரகசியமா பேசுற, பஸ்ல போக முடியல, ட்ரெயின்ல போக முடியல, முஸ்லீம்களை கடைக்கு வேலைக்கு சேர்க்க மாட்டேங்கிறான். அப்ப நாங்கள் இதனால் எவ்வளவுக்கு ஒரு பாதிப்புக்கு இந்த சமுதாயம் நாலு கிறுக்கு போய் செய்யறதுனால இந்த சமுதாயமே பாதிக்கப்பட்டிருக்கோம். நாங்க யாரும் எங்க மதம் ஆதரிக்கல, எங்க மக்கள் ஆதரிக்கல, நாலு கிறுக்கம் செய்யறோம். இதை வச்சுக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி ஆட்களை உருவாக்குனதுக்கு இருக்குல்ல பேசிக்கு வர்றேன். இந்த பேசிக் எங்க இருந்து வருதுன்னு கேட்டா, Islam தின் பெயரா Islam தினுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக வேண்டி மேற்குலகம் பலவிதமான முயற்சிகளை செய்யுது. மேற்குலகம் குறிப்பாக அந்த கிறிஸ்தவர்கள் ஆளக்கூடிய மேற்குலக சாம்ராஜ்யங்கள் இருக்கு இல்லையா, அமெரிக்கா, பிரிட்டன், இவங்கெல்லாம் உலகம் பூரா நாட்டா விஸ்தீர்ணம் பண்ணி அந்த வேலைகளை செஞ்சாங்க. அந்த ஒரு அடிப்படையில் நினைஞ்சாங்கன்னா இஸ்லாமிய வளர்ச்சியை தடுப்பதற்காக வேண்டி இந்த ஒசாமா பின் லாடன் ஒருத்தனை அமெரிக்காக்காரன் தான் உண்டாக்கணும். தெரியுமா உங்களுக்கு வரலாறு? அவன் Islam உண்டாக்கல, முஸ்லீம்கள் உண்டாக்கல. அது என்ன வரலாறு என்று கேட்டால், ரஷ்யா வந்து ஆப்கானிஸ்தான் ஆக்கிரமிச்சுக்கிட்டான். ரஷ்யா நாடு ஆப்கானிஸ்தான்கிற நாட்டை ஆக்கிரமித்து ஒரு பொம்மை அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு அந்த மக்களை அடக்குமுறை பண்ணிட்டு இருந்தான். அப்ப என்ன பண்ணான்னா, அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான் அப்ப வல்லரசு. இப்பதான் அமெரிக்கா மட்டுமாயிடுச்சு. அப்ப ஈக்குவலா அமெரிக்கா சோவியத்தை பேர் பிரிக்கப்படாத ரஷ்யா, சோவியத் யூனியன். இப்ப சோவியத் யூனியன் அமெரிக்காவும் சரிசமமான வல்லரசா இருக்கிறது. அப்ப அவன் அவன் ஒண்ணு செஞ்சா இவன் எதிர்த்து வேலை செய்வான், இவன் ஒண்ணு செஞ்சு அவன் எதிர்ப்பான். அந்த மாதிரி நிலையத்துல ஆப்கானிஸ்தானை ரஷ்யாக்காரன் கைப்பற்றிக்கிட்ட உடனே இவன் என்ன செய்யறான், அமெரிக்காக்காரன் அங்க உள்ள முஸ்லிம்களை கூப்பிட்டு உங்க மதத்துல இருக்குது, கொல்ல சொல்லி இருக்குது, வெட்ட சொல்லி இருக்குதுன்னு சொல்லி உசாமா பின் லாடனுக்கு ஆயுதம் கொடுத்தான் அமெரிக்கா, ராக்கெட் கொடுத்தான் அமெரிக்கா, பணம் கொடுத்தான் அமெரிக்கா. ரஷ்யாவை வந்து அந்த நாட்டை விட்டு விரட்டுற வரைக்கும் எல்லாம் செஞ்சாங்க. எதன் பேர்ல? Islam தின் பேர்ல செஞ்சாங்க. அமெரிக்கா மூளைச்சலவை பண்ணி இப்படி கொஞ்சம் பேர் இறக்கி விட்டுருக்கான். நாங்க முஸ்லீம்கள் யாரும் அவனை உருவாக்கல, அவன் அவன் தான் அல் கைதாங்கிறான். அல் கைதாவுடைய ஃபவுண்டர் யாருன்னு கேட்டா அமெரிக்கா. எதுக்கு அதை உண்டாக்குனா, முஸ்லீம்களை இந்த மாதிரி மூளைச்சலவை பண்ணி என்னத்தையா செய்ய விட்டா தான் அந்த நாட்டுக்குள்ள நுழைஞ்சு பெட்ரோலை கொள்ளடிக்கலாம், ஈராக்கில் செய்ய வைக்கிறான், ஒவ்வொரு நாடுல செய்யறான், இறக்குறான், படை இறக்குறான். அவன் கொன்று குவித்தது இதெல்லாம் தாண்டின அளவு. உலகத்திலே பெரிய தீவிரவாதி யாருன்னு கேட்டா அமெரிக்கா தான். எல்லா நாடுகளையும் அடக்குமுறை செய்யறான். அவன் நுழையாத நாடு, அழிக்காத நாடு ஏதாவது இருக்குதா? இல்ல. நம்ம நாட்டுல நுழைஞ்சா அழிக்கத்தான் செய்வான். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் அவனால் உருவாக்கப்பட்டவர்கள் Islam த்து கெட்ட பேரை இவங்களை வச்சு ஏற்படுத்துகிறார்கள். அமெரிக்க கைக்கூலிகள் இவங்க எல்லா தீவிரவாதிகளுமே அமெரிக்காவின் கைக்கூலிகள். பணத்தை கொடுத்து Islam இதை சொல்லுதுன்னு மூளைச்சலவை செஞ்சு அப்படி செஞ்சா முஸ்லீம்கள் வெறுப்பு வரும், முஸ்லீம் நாடுகள் சப்போர்ட் இருக்காது, அந்த நாடுகளோட தன்னுடைய படை இறக்கலாம், பெட்ரோலை சுரண்டலாம் என்பதற்காக வேண்டி பெட்ரோல் வளத்தை கொள்ளையடிப்பதற்காகத்தான் செஞ்சாங்களே தவிர எங்க மத குருக்களோ மத தலைமையோ முஸ்லிம் அமைப்புகளோ முஸ்லிம் நாடுகளோ இவர்களை உருவாக்கல. யாரை உருவாக்கல? இந்த உசாமாவையோ அல்காயிதாவையோ இவங்க எல்லாம் உருவாக்கணும். எல்லாம் யாரு? அமெரிக்கா தான் உருவாக்கி இருக்கிறது. இப்ப யார் பயங்கரவான்னு பாருங்க. அதே நேரத்தில் வந்து எல்லா மதத்தும் நாலு கிறுக்கன் இருப்பான். அவங்க கரெக்டான ஒரு மார்க்கமா இருந்தாலும் நாலு கிறுக்கு பையன் இருப்பான். இந்த நாலு கிறுக்கு அங்கங்க செய்யறதுக்கு நான் யார் பொறுப்பு இல்லை? Islam பொறுப்பு இல்லை. நாங்களும் கண்டிக்கிறோம், ஒதுக்குறோம். உலகளவில் செய்யறவன் நான் இருந்தால் அது அமெரிக்கா காரணம். நம்ம நாட்டில் நாலு கிறுக்கன் செய்யறான்னு சொன்னா அவனை நாங்க சப்போர்ட் பண்ணா எங்களை நீங்க கண்டிங்க.